ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். அனைவருக்கும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். இந்த விஜயதசமியில் வந்து நம்ம எந்த வேலை ஆரம்பித்தோம்னாலும் அது வந்து நம்மளுக்கு பல மடங்கு வெற்றிகளை கொடுக்கும். அதனால தான் வந்து ஒவ்வொரு குழந்தைகளோட கல்வியுமே வந்து இந்த விஜயதசமியில் ஆரம்பிப்பாங்க. சரி, அப்படி நாம் ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு எல்லா வகையிலையுமே வந்து சரஸ்வதி தேவி துணையாக இருந்து நம்மளை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக சரஸ்வதி தேவியோட கவசத்தை நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து தேவர்கள் முனிவர்கள் எல்லாருமே வந்து இந்த கவசத்தை பாராயணம் பண்ணி அவங்களுமே வந்து பெரிய ஞானி ஆகிறதுக்கு இந்த கவசம் தான் வந்து உறுதுணையாக இருந்ததுதான். அதனால் நம்மளுக்கும் வந்து அந்த மாதிரி ஞானம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சரஸ்வதி தேவியை வேண்டிக்கலாமா? சரஸ்வதி தேவி சிரசை காக்க, வாக்கு தேவி நெற்றியை காக்க, சரஸ்வதி செவிகளை காக்க, பகவதியான கலைமகள் கண் விழிகளை காக்க, வாக்வாதினி நாசியை காக்க, வித்யாதிஷ்டான தேவதை வாய் இதழ்களை காக்க, பிராமி பல்வரிசைகளை காக்க, ஐம் என்ற ஓரெழுத்து மந்திரம் கண்டத்தை காக்க, ஹ்ரீம் என்ற மந்திரம் கழுத்தை காக்க, ஸ்ரீம் என்ற அக்ஷரம் புயங்களை காக்க, வித்யாதிஷ்டான்ம தேவதை மார்பை காக்க, வித்தை வடிவினல் நாபியை காக்க, கலைவாணி கைகளை காக்க, எல்லா எழுத்தின் வடிவினி தாள்களை காக்க, வாக்கதிஷ்டான தேவி யாவற்றையும் காக்க, சர்வகண்ட வாசினி கிழக்கு திக்கில் காக்க, யாவர் நாவிலும் வசிப்பவள் அக்னி திக்கில் காக்க, உயர்ந்தவளாயும் சரஸ்வதி வடிவினலாயும் விளங்கும் மந்திரராஜ தேவதை தென் திக்கில் காக்க, மூன்றெழுத்து வடிவினல் நிருத்தி திக்கில் காக்க, ஜிக்வாக்ர வாசினி மேற்கு திக்கில் காக்க, சர்வாம்பிகை வாயு திக்கில் காக்க, கத்திய வாசினி வடதிசையில் காக்க, சர்வசாஸ்திர வாசினி ஈசானத்தில் காக்க, சர்வபூஜிதை ஊர்த்துவ திசையில் காக்க, நூல் உரை மடந்தை அதோ திக்கில் காக்க, கிரந்த பீஜ வடிவினல் எந்த திக்கிலும் காப்பாளாக அப்படின்னு சொல்லி நம்மளுக்காக வந்து இந்த மந்திரத்தை நம்மளுடைய வியாசர் வந்து சொல்கிறாரு. அதனால் வந்து இந்த மந்திரத்தை நம்ம தினமும் படித்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து சரஸ்வதி தேவியோட அருள் ஆசி கிடைக்குமா. அதனால் தினமும் படித்து நாமளும் சரஸ்வதி தேவியோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.